சற்று ஸ்ட்ரெஸ் ரிலீவுக்காக சென்னையில் தன்னுடைய தோழியை காண சென்றிருந்தாள். அவள் ஆனந்த சிகரத்தில் குதித்து குதித்து கொண்டிருந்தாள். அவளுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அவள் பேசினாள். ஆனால் அதற்கான பதிலை வாட்ஸ்அப்பில் அனுப்ப மறந்து விட்டாள். அவள் இல்லம் வந்ததும் தான் அந்த தகவலை தந்தாள். இந்த கதை தான் அதோட கருத்து தான் சுருக்கமான அந்த கதையோட கருத்து. திருவள்ளுவர் கருத்தாவது: மிகுதியான மகிழ்ச்சியால் மறதி கொண்டு தன் கடமையை மறப்பது அளவு கடந்த கோபத்தை விட தீமையானது. இந்த கருத்துக்காக தான் இந்த கதை நான் சொல்ல போகிறேன். செவ்வாய் அவளது மருத்துவமனையிலிருந்து நேரே சென்னை ரயில் நிலையத்திற்கு ரயில் ஏறுவதற்காக மதியம் ஒரு மணி அளவில் ஏறி சென்று கொண்டிருந்தாள் திருச்சியிலிருந்து மகிழினி. ஏழு சேலை, நாலு பாவாடை, நைட் ஷூட் ஒன்று, ரவிக்கை நான்கு, உள்ளாடைகள் மூன்று என துண்டு உட்பட அனைத்தையும் ஒரு டிராவல் பேக்லையும் ஹேண்ட்பேக்கில் மேக்கப் திங்ஸும் ப்ரெஷ்ஷு, தோழிக்கு தர தன் கரங்களால் சுடப்பட்ட முறுக்கு, குலோப்ஜாமுன், ரவை உருண்டை பத்து என அந்த ஹேண்ட்பேக்கில் இருந்துச்சு. மணிப்பர்ஸும் அதில் மூவாயிரத்தி எண்ணூறுரூபா செலவுக்கு வச்சுருந்தா. தன் கணவன் விவேக்கிடம் சொல்லிவிட்டு மதிய உணவு அங்கு திருச்சியில் ஒரு தயிர் சாதம் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு ஜங்ஷன் சென்று டிக்கெட் பெற்றுக்கொண்டு ஏறினாள். எட்டு மண மணி அளவு இருக்கும் தாம்பரம் ஜங்ஷன் இறங்கிவிட்டாள். தன் தோழியின் கணவர் வருவதற்காக காத்திருந்தாள். மனம் வலித்தது. எட்டு மணிக்கு சென்ற அவள் பத்து மணி ஆகியும் தோழியின் கணவன் கணேஷ் வரவில்லை. அவளும் தன்னுடைய தோழி மீனாவிற்கு கால் செய்து சொன்னாள். ஆனால் மழை அதிகம், அதனால் சென்னை மாநகரமே வெள்ளம், டிராஃபிக் வேற, மாட்டி மாட்டி விட்டாங்க. அவரோ ஒரு ஆட்டோ டிரைவர். சரி, சிக்னல் ப்ராப்ளம் வேற. மனம் வலித்தது. என்ன செய்ய, காத்திருப்பு. தோழியின் கணவன் வந்ததும் தன்னுடைய லக்கேஜ், ஹேண்ட்பேக்கு, பூ, பழம் அனைத்தும் வாங்கியதை அங்கே வச்சு வைத்து கொண்டு கணேஷிடம் உங்கள் குழந்தைக மீனா உட்பட அனைவரும் நலமா என விசாரித்தபடி தான் வெகு நேரமாய் காத்திருப்பதாக கூறினாள். அவரோ, ஆ இங்கு டிராஃபிக் ரூல்ஸ் ஓவர் மகிழினி, அதனால தான். சரி, இங்கே அங்கே அனைவரும் நலமா? அவர்களையும் உடன் அழைத்து வந்திருக்கலாமே, ஏன் நீங்கள் மட்டும் தனியே வந்தீங்க? இல்லை, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு, வாழ்க்கை ஒரே மாதிரி போர், கிளம்புனேன். ஸோ என்ன பண்ணுற என்ன பண்ணுறா மீனா? கண்ணுக்குள்ளே நிழலாக இருந்தா. நிஜமாக பார்த்துட்டு போகலாமேன்னு தான் சொல்லலாமேன்னு தான். ஆனால் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஹெச்பி நாலு தாங்க, பயமுறுத்திட்டா. அதில் அவள் குளுக்கோஸை ஏற்றி ரத்தம் வேற ஏற்றி இருக்கோம். வீட்டுக்கு சென்றவுடன் தோசை, சட்னி, வடை, புரோட்டா அனைத்தும் பரிமாறி அன்பு மலையில் போர்வ தலானி உடை உரையாடலுடன் அன்றைய இரவு பகல் கடந்தது மகிழினிக்கு. காலை எழுந்தவுடன் புதன் எட்டு மணிக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. ஆனால் எழுந்து பேசியதும் எடுத்து பேசியதும் எழுந்து பேசியதும் அதை எல்லாத்தையும் மறந்துட்டு அதற்கான தகவல் தரவில்லை மகிழினி. அக்கா சொல்லுங்க, இதோ நான் அனுப்புகிறேன், இப்பொழுது நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னவ மறந்துட்டா. மகிழினிக்கு தன் மகள் யாழினிக்கு கம்ப்யூட்டர் கிளாஸ் சேர்ப்பதற்கு தேவையான மெட்டீரியல் வாங்குவதற்கு அவளோட date of birth, class, section எல்லாம் கேட்டிருந்ததே மறந்துருச்சு. எப்படி? மறுநாள் காலை மட்டன் சிக்கன் என சமைத்து தந்து குளித்து கிளம்பி பார்க்கு போகலாம். சென்னையில் ஒரு இடம் இருந்து ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு போகணும்னா உங்களுக்கே தெரியும், டிராஃபிக் ரூல் ஓவர், டிராஃபிக் வேற ஓவர். தன்னுடைய தோழியை கண்ட மகிழ்வு தான் மகிழினிக்கு. அவளுக்கு பல அறிவுரை நெல்லி உருண்டை தேனுடன் செய்து தந்தா நம்ம மகிழினி. விவேக்கிடம் கூட சரிவர பேசலை. அவரோ தன் குழந்தை இருவரையும் ராமு யாழினியையும் பார்த்துக்கிட்டு வேலைக்கு சென்று வந்து உறங்கினார். இவளோ பீச்சு, பார்க்கு, டெம்பிள்னு சுற்றி பார்த்து தன் கடமையை, அதாவது மகிழ் மகள் யாழினி பிறந்த தினம் டீட்டெயில் அனுப்பாமல் இருந்தார். பின்னர் வியாழன் இரவு வீடு திரும்பி வெள்ளி காலையில் தான் புரிஞ்சிச்சு. எனவே இந்த கதை இந்த குறளுக்கு பொருத்தமே என்றெண்ணுகிறேன். நன்றி, வணக்கம். அந்த குறள் என்ன என்று கேட்கிறீர்களா? இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியில் சோர்வு. இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியில் சோர்வு. அர்த்தம்: மிகுதியான மகிழ்ச்சியால் மறதி கொண்டு தன் கடமையை மறப்பது அளவு கடந்த கோபத்தை விட தீமையானது. இக்கதையை கேட்டவர்கள் அனைவருக்கும் நன்றி. இனி கேட்கும் அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எப்படி இருந்துச்சு கதை? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த கதையை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குறள் ஐநூற்றி முப்பத்தி ஒன்றாவது குறள். மறக்காமல் இந்த கதையை கேட்டுட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் இன்னும் என்ன பண்ணலாம், இம்ப்ரூவ் பண்ணலான்னு சொல்லுங்கள். Thank you, bye.